பிசாசு மேன்மை நிமித்தம் பெருமை பாராட்டி தான் கீழே விழுந்து போனான். அதுபோல ஞானிகளை கர்த்தர் ஒருவேளை தெரிந்து கொள்வாரானா, என்னுடைய ஞானத்தினால இது உண்டானது, என்னுடைய திறமையினால உண்டானது, நான் செய்தது, என்னுடைய உழைப்பினால இது வந்தது அப்படி என்று அவர்களும் அதை குறித்து மேன்மை பாராட்டுவார்கள். ஆனா அற்பமாய் இருப்பவைகளையும் பலவீனம் உள்ளவைகளையும் ஒன்றுக்கு உதவாதவைகளையும் பைத்தியமான இப்படி இருக்கிற நம்மை கர்த்தர் தெரிந்து கொண்டதன் நோக்கம் என்னவென்றால், எனக்கு ஒன்றுமே இல்லை, நான் ஒன்றுமே இல்லை, எனக்கு எதுவுமே தெரியாது, கர்த்தர் என்னை பயன்படுத்துகிறார், அவர் எல்லா காரியங்களையும் செய்கிறார், நான் செபிக்க போவேங்க அவ்வளவுதாங்க எனக்கு தெரியும், ஆனால் கர்த்தர் அந்த இடத்துல ஒரு அற்புதத்தை செய்வார் என்று எல்லா கனத்தையும் எல்லா மகிமையும் நாம் கர்த்தருக்கு தான் கொடுக்க வேண்டும். அதை விட்டுட்டு நான் ஜெபிச்சா நடக்கும் அந்த பெருமை நிச்சயமா நமக்குள்ள இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம மேன்மை பாராட்டாதபடிக்கு தான் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டார். நம்ம அதையே மறந்துட்டு நம்மை குறித்து நாமே மேன்மை பாராட்டி கொண்டு இருக்கிறோம். அப்ப இந்த வசனத்தை நல்லா நீங்க படிச்சு பாருங்க.